கோயம்புத்தூரை சேர்ந்த 10 அமைப்புகள் கோவை மெட்ரோ ஃபெசிலிட்டியை பற்றி தெரிஞ்சுக்கணும், எந்த நிலைமையில் இருக்குது, என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கோசரம் Chennai metro rail corporation limited, சென்னையில் இருக்கிற metro rail corporation limited அவங்களுக்கு ஒரு லெட்டர் கொடுத்தோம். அந்த லெட்டர் வந்து நாங்கள் சென்னை வர்றோம், எந்த ஸ்டேஜில் இருக்குது டெவலப்மெண்ட் ஒர்க்ஸ்ன்னு எங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு பிரியம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்தப்ப அவங்க வந்து நாங்கள் கோயம்புத்தூர் வர்றோம், கோயம்புத்தூர் வர்றப்போ உங்களை நேரில் சந்திக்கிறோம்னு சொல்லி சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட்லேருந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், முனிசிபல் கார்பரேஷன் எல்லாரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த மீட்டிங்க்கு ஸ்டேக் ஹோல்டர்ஸ் கமிட்டி மீட்டிங்க்கு எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போய் என்ன ஏதுங்கிறது கேட்டு தெரிஞ்சிட்டோம். 2011 வந்து கோயம்புத்தூரில் மெட்ரோ ஃபெசிலிட்டி கிரியேட் பண்ணணும்னு சொல்லி யூனியன் கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. 2021 அதுக்கப்புறம் பல வேலைகள் நடந்தது. 2021 வந்து டிபிஆர் ப்ரிப்பேர் பண்ணி பட்ஜெட் அலோகேட் பண்ணி 10,000 கோடிக்கு மேலே செலவாகும்னு முடிவு பண்ணி அது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அப்ரூவலுக்கு அனுப்பிச்சாங்க. சில பேப்பர்கள் சில ரிப்போர்ட்ஸ் இல்லாததுனால அது திருப்பி அனுப்பப்பட்டது. அது மறுபடியும் மேற்கொண்டு திருப்பி மறுபடியும் எல்லா ரிப்போர்ட்டும் வச்சு அனுப்பிச்சு இப்போ அப்ரூவல் ஆகிற ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கிறப்போ மறுபடியும் ஒரு ஸ்டேக் ஹோல்டர்ஸ் கமிட்டி மீட்டிங்க்கு எங்களை எல்லாத்தையும் வர சொல்லி பேசினாங்க இன்னைக்கு. அதில் மிஸ்டர் சித்திக் MD CMRL அவர் வந்து விளக்கமாக என்னென்ன நடைமுறைகள் வரப்போகுது கோயம்புத்தூர் மெட்ரோ பொறுத்த வரைக்குங்கிறது ரொம்ப விளக்கி சொன்னார். நம்ம டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருந்தார், நம்ம கார்பரேஷன் கமிஷனர், எல்லாரும் அஃபீஷியல்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. அதில் வந்து என்னன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், 35 கிலோமீட்டருக்கு ஃபர்ஸ்ட் ஃபேஸில் மெட்ரோ வரப்போகுது. அவினாசி ரோட்லையும் சத்தியமங்கலம் ரோட்லையும் அது வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸில் பண்ண போகிறாங்க. இது ரெண்டையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறப்ப வந்து என்னென்ன சேலஞ்சஸ் வரும் அப்படின்னு ஒரு டிஸ்கஷனுக்கு இன்னைக்கு வந்தாங்க. முதல் நிலம் வேணும், ரெண்டாவது இருக்கிற டிராஃபிக் வந்து இடைஞ்சல் இல்லாமல் போயிட்டு வர்ற மாதிரி ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்கணும். இது ரெண்டு நம்ம பிரதான கோரிக்கையாக இருந்தது. இடம் வந்து கிட்டத்தட்ட 35 ஏக்கர் எடுப்பாங்க போல் இருக்கு, ரெண்டு ரோடும் சேர்ந்து 35 ஏக்கர். அது போக ஒரு 30 ஏக்கர் வந்து டிப்போ கோசரம், மெயின்டெனன்ஸ் கோசரம் எடுக்கிறதாக இன்னைக்கு எங்களுக்கு தகவல் கொடுத்தாங்க. இது எல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறப்போ இப்போ லேண்ட் அக்விசிஷனுங்கிறது ஒரு கிரிட்டிக்கல் சப்ஜெக்ட். ஏன்னா பலர்கிட்ட லேண்ட் இருக்கும், அவங்க கிட்ட அந்த லேண்ட் போறப்ப சிலருக்கு பில்டிங்கோட சேர்ந்து போகும். அப்படியெல்லாம் இருக்கிறப்ப எப்படி இது அணுகுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதுக்கு மிஸ்டர் சித்திக் வந்து ரொம்ப தெளிவாக சொன்னாரு, இது நாங்கள் முதல் தடவை கட்டுறதில்ல, சென்னையிலையும் இந்த மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம், சென்னையிலையும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கு, அதுல எங்களுக்கு பல அனுபவங்கள் கிடைச்சிருக்குது, அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நாங்கள் இது பண்ண போறோம்னு சொல்லி ரொம்ப விளக்கமாக சொன்னார். ரேட்டு நம்ம ஒரு லேண்ட் எடுக்கிறப்போ கவர்மெண்ட் வந்து அந்த லேண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா மார்க்கெட் ரேட் கொடுத்து எடுப்பாங்க, நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலையே பட வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, அது வந்து நீங்கள் கவர்மெண்ட் லேண்ட் எடுக்கும்போது அதுக்கு வந்து டேக்ஸ் இல்லை. நீங்கள் ப்ரைவேட்டாக ஒரு லேண்ட் விற்றீங்கன்னா அதுக்கு கேபிட்டல் கெயின் டேக்ஸ் வரும். இது வந்து கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் இல்லைங்கிறதும் சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு பில்டிங் இருக்கும். நம்ம வந்து ஒரு ரெகுலேஷனுக்கு வந்து ஒரு பில்டிங்கை என்ன வரைமுறை இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட்டியிருப்போம். இப்போ இவங்க லேண்ட் எடுக்கிறதுனால அந்த வரைமுறைகள் இல்லாமல் போகும் அந்த பில்டிங்க்கு. அப்போ அது அன்ஆத்தரைஸ்ட் பில்டிங்கை எப்படி எடுத்துக்குவாங்கன்னு கேட்டோம். அவங்க சொன்னாங்க, அந்த மாதிரி எந்த குறைபாடுகளும் வராது, அது எல்லாமே என்ன இருக்கோ நாங்கள் பார்த்து தான் செய்வோம்னு சொன்னார். மூணாவது பாயிண்ட் நாங்கள் என்ன சொன்னோம்னா, நீங்கள் ஏன் கோயம்புத்தூர் மெட்ரோவும் மதுரை மெட்ரோவும் சேர்த்திருக்கீங்க, ஒன்றா ஏன் கொண்டு வந்திருக்கீங்கன்னு கேட்டோம். ஸோ அவர் சொன்னார், ஒவ்வொரு மெட்ரோலையும் ஒவ்வொரு சேலஞ்ச் இருக்கு, ஸ்கேல் ஆஃப் the project ரொம்ப முக்கியம். சென்னையிலங்கும் போது ரொம்ப பெரிய அளவில் பண்ணுறோம், கோயம்புத்தூருங்கிறது அந்த ஸ்கேலில் இல்லை. அதனால ரெண்டு மெட்ரோ சேர்ந்து செய்யும் போது அதில் வந்து நிறைய சினர்ஜிஸ் வரும், அட்வான்டேஜஸ் இருக்கு, அதனால தான் நாங்கள் சேர்த்தி பண்ணுறோம்னு சொன்னார். ஒன்றுமே கவலைப்பட வேண்டாம், ரொம்ப அருமையாக நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னார். எவ்வளோ நாள் ஆகும் இந்த மெட்ரோ ப்ராஜெக்ட் முடியிருக்குன்னு கேட்டோம் கோயம்புத்தூர்ல. அவர் சொன்னார், கண்டிப்பாக வந்து 5 வருடங்கள் ஆகும். இன்னைக்கு வந்து 2024 முடியுது, 25 இருக்கும், 2030 வரைக்கும் ஆகும்னு ரொம்ப தெளிவாக சொன்னார். பட் அதை எவ்வளவு கூடிய விரைவிலும் பண்ண முடியுங்கிறது எல்லாத்தோட ஒத்துழைப்பு பொறுத்து தான் இருக்குன்னு சொன்னார். நாங்கள் அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பாயிண்ட் நாங்கள் என்ன ரைஸ் பண்ணோம்னா, சத்தியமங்கலம் ரோடு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. அதாவது டெக்ஸ்டூல் பாலத்திலிருந்து ப்ரோசோன் மால் வரைக்கும் ரொம்ப குறுகலாக இருக்குது. அதில் போய் மெட்ரோ பில்லரையும் போட்டோம்னா ரொம்ப சிரமமாக இருக்கும்னு சொன்னப்போ அவர் என்ன சொன்னார்னா, கமிஷனர் அவரு கலெக்டர் எல்லாம் கலந்து பேசிட்டு எப்படி அதை வந்து முதல் லேண்ட் அக்விசேஷன் பண்ணி ரோடை விரிவாக்கம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மெட்ரோ வேலையை ஆரம்பிக்கிறதுங்கிறது ரொம்ப டிஸ்கஸ் பண்ணாங்க அவங்க. அந்த ரிக்வெஸ்ட் நாங்களும் வச்சிருக்கோம். அதை வந்து பாசிட்டிவாக கன்சிடர் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். இது எல்லாம் போயிட்டு இருக்கிறப்ப வந்து எவ்வளோ ஸ்டேஷன்ஸ் வரும்னா, அது பழைய டிபிஆர்ல இருந்தது தான், அது 32 ஸ்டேஷன் வருது. ஏர்போர்ட்டுக்கு வந்து இப்போ புதுசாக நீங்கள் பாலம் கட்டுறீங்க அவினாசி ரோட்ல, நீங்கள் கோல்டுவென்ஸ்லேருந்து நீலம்பூர் வரைக்கும் பாலம் வர்றதுனால அதுக்கு மெட்ரோ அலைன்மெண்ட் எப்படி மாற்றி இருக்கிறீங்கன்னு கேட்டோம். ஏற்கனவே இப்போ ஃப்ளைஓவர் இருக்குது, ஃப்ளைஓவருக்கு பக்கத்தில் இந்த புது மெட்ரோ கன்ஸ்ட்ரக்ஷன் வரப்போகுது. அதுக்கான இப்போ வந்து மெட்ரோவில் சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட்லேருந்து வந்து அதுக்கான ஆய்வு பணிகள் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. metro train அப்படிங்கிறது வந்து எவ்வளோ அகலம் இடம் தேவைப்படும்னா ஒரு 20லேருந்து 25 அடி அகலம் இடம் தேவைப்படுது. ஒரு பில்லருக்கு மேலே அந்த வயடக்ட்னு சொல்லுவாங்க, அதில் வந்து 2 லைன் இருக்கும். ஒரு லைன் போகிறக்கு, ஒரு லைன் வர்றக்கு, ரயில் லைன். அப்புறம் ஸ்டேஷன் வர்ற இடத்துல கொஞ்சம் இடம் கூடுதலாக தேவைப்படும். அவினாசி ரோட்டில் வந்து எந்த அலைன்மெண்ட்டில் வருதுன்னா பாலத்துக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு, சிட்டிலிருந்து நீங்கள் ஏர்போர்ட் போகும்போது பாலத்துக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு, அதாவது Stanes high school side, Stanes high school தாண்டி லக்ஷ்மி மில்ஸ் வருது. லக்ஷ்மி மில்ஸ் தாண்டி அடுத்தது நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா நம்ம பாரதி காலனி கட்டு வருது, அதுக்கப்புறம் PSG வருது, அதுக்கப்புறம் வந்து KMCH வருது, மெடிக்கல் காலேஜ், KMCH, Codissia, இந்த லைனில் அதாவது ரோடுக்கு நார்தர்ன் சைடில் அந்த மெட்ரோ அலைன்மெண்ட் வருது.
ஸ்டேஷன் வர்ற இடத்துல கொஞ்சம் கூடுதலாக இடம் தேவைப்படும். ஸ்டேஷன் இல்லாத இடத்துல வந்து நம்ம கண்டினியூஸாக அப்படியே வந்து பில்லர் எரெக்ட் பண்ணி பில்லர் மேலே வயடக்ட் வச்சு அதில் அப்படியே மெட்ரோ லைன் போயிட்டுருக்கும். இதுதான் வந்து இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற தரவுகள் வச்சு நம்ம உங்களுக்கு கம்யூனிகேஷன் கொடுக்குறோம். பட்ஜெட்டில் கண்டிப்பாக இதுக்கு பாசிட்டிவாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு நாங்கள் ரொம்ப நம்புகிறோம். யூனியன் பட்ஜெட்டும் வருது, ஸ்டேட் பட்ஜெட்டும் வருது, ரெண்டுலேயும் வந்து பாசிட்டிவாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து அந்த வேலைகளை கமென்ஸ் பண்ணுவாங்க. அவங்க முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு லேண்ட் அக்விசிஷன் பண்ணி ரோட்டில் தான் எல்லாமே இருக்குது. டிச் யூஜிடி பைப் லைன்ஸ் போகுது, drinking water pipe lines, electrical, communication lines எல்லாமே ரோட்டில் போகிறதுனால ஃபஸ்ட்டு இந்த சர்வீசஸ் எல்லாம் ஷிஃப்ட் பண்ண போகிறாங்க. ஷிஃப்ட் பண்ணிட்டு தான் வேலையை ஆரம்பிக்க போகிறாங்க. அதனால ஃபஸ்ட்டு ப்ரிப்பரேட்டரி ஒர்க்கே ஒரு வருஷம் நடக்குங்கிறது எங்கள் எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸ்டேஷனில் வந்து லிஃப்ட் ஃபெசிலிட்டி, கமர்ஷியல் ஆக்டிவிட்டி உள்ள, ப்ளஸ் வந்து நமக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டி அதெல்லாம் எவ்வளோ ப்ரொவைட் பண்ண முடியுமோ, அங்கே என்ன இடம் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுறேன்னு இருக்காங்க. சரி, இந்த வசதிகள் எல்லாம் வந்து அவசியமானு கேட்டால் ரொம்ப அவசியம் கோயம்புத்தூருக்கு. காரணம் என்னன்னா, நம்ம வந்து இன்றைக்கும் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு அவங்கவுங்க சொந்த டூ வீலரு இல்லைன்னா காரு இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கோம். இன்னும் மக்கள் தொகை கூடிக்கிட்டே போகுது. எப்படி அப்படின்னா, உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ வந்து ஐடி ஃபீல்டில் மாத்திரம் குளோபல் கெப்பாசிட்டி சென்டர்ஸ்ன்னு சொல்லுவோம், ஜிசிசிஸ், இதில் மாத்திரம் 1,70,00,000 சதுரடிக்கு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிட்டு இருக்கு. ஸோ இப்போ இவ்வளோ பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகி நாளைக்கு ஜனங்க வரும்போது கிட்டத்தட்ட 2 லட்சம் மக்கள் அங்கே வேலை செய்யறதுக்கு கூடுதலாக தேவைப்படுவாங்க. அவங்கள சுற்றி வந்து ஒரு 3-4 பேர் ஒரு குடும்பத்துலன்னு போட்டால் கூட 6-7 லட்சம் பேர் இன்னும் 2-3 வருஷத்துல கோயம்புத்தூருக்குள்ள குடியேறக்கூடும். இல்லைன்னா இருக்கிறவங்க இங்கேயே இருப்பாங்க, வெளியூர் போகாம. அப்போ அவங்களோட மொபிலிட்டியும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அந்த மாதிரி சமயங்கள்ல வந்து நம்மளுக்கு mass public transport, mass rapid and public டிரான்ஸ்போர்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். அதுல மெட்ரோ வந்து ஒரு முக்கியமான அங்கமா இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலைகள் இதெல்லாம் அனுசரித்து பார்க்கும்போது நமக்கு மெட்ரோ ஃபெசிலிட்டி ரொம்ப அவசியம். இது ஒரு ஃபேஸோட நிறுத்துறது இல்லை, இதுக்கப்புறம் செகண்ட் ஃபேஸு, தேர்ட் ஃபேஸு இதெல்லாமே வருது. செகண்ட் ஃபேஸில் வந்து அவங்க திருச்சி ரோடு, மேட்டுப்பாளையம் ரோடெல்லாம் அதில் கொண்டு வர்றாங்க. தேர்ட் ஃபேஸில் வந்து பொள்ளாச்சி ரோடு, பாலக்காடு ரோடு, அதுக்கப்புறம் ஈஷா வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான ப்ரப்போசல்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. சிஎம்ஆர்எல் வந்து ப்ரப்போசலோ பிளானோ பண்ணுறதில்ல. சிஎம்பின்னு இருக்கு, காம்ப்ரிஹென்சிவ் மொபிலிட்டி பிளான்னு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க வித் ரைட்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட சேர்ந்து, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா டிபார்ட்மெண்ட்டோட சேர்ந்து. அவங்க கொடுக்குற தரவுகள் பேஸ் பண்ணி தான் எந்தெந்த லைன் எங்கே எங்கே போகுதுங்கிறது பேஸ் பண்ணி அவங்க டெசிஷன் எடுக்கிறாங்க. ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் கோயம்புத்தூர்ல இருக்கிற அசோசியேஷன்ஸ் வந்து அவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறோம். மக்களோட ஃபீட்பேக் அவங்களுக்கே தெரியுது. ப்ளஸ் நம்ம எங்கள் மெம்பர்ஸ் சொல்கிற ஃபீட்பேக் எல்லாத்தையும் நாங்கள் கொடுக்குறோம். கொடுக்கும்போது அவங்க அதை எடுத்துட்டு எது எது சாத்தியம் இருக்குது, எது எது சாத்தியம் இல்லைங்கிறது விளக்கி சொல்கிறாங்க. இது நல்லபடியாக வரும்னு நினைக்கிறோம். 2030ல கோயம்புத்தூர் வந்து ஒரு வளர்ந்த நகரமாக, மக்களுக்கு சௌரியமாக, ஒரு சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற நகரமாக இருக்கணுங்கிறது எங்கள் குறிக்கோள். நாங்கள் வந்து ஒரு 10 அசோசியேஷன் இதுக்கோசரம் சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். மெட்ரோ மாத்திரம் இல்லை, மற்ற ஏர்போர்ட் ஆகட்டும், ரயில்வே ஸ்டேஷன் ஆகட்டும், ஹைவேஸ் ஆகட்டும், ஃப்ளைஓவர் ஆகட்டும், பைபாஸ் ரோடு ஆகட்டும், இதில் எல்லாத்தையும் நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்களும் வந்து உங்கள் தரப்பில் நீங்கள் எங்கே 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 இந்த சப்ஜெக்டுகளை பேச முடியுமோ பேசி எல்லாத்தோட கவனத்தையும் இதுக்கு ஈர்த்தீங்கன்னா மேற்கொண்டு இது நல்ல வசதிகளோட நம்ம நல்லபடியாக அது பண்ண முடியும்னு நாங்கள் நம்புகிறோம். வணக்கம்.